ஹலோ விபர்ஸ், சற்றுமுன் திமுகவில் இணைந்த sarath kumar அதிர்ச்சியில் பிரதமர் Modi. பாஜக ஆட்சி மத்தியில் அமைந்துள்ள நிலையில் பல மாநிலங்களில் மாநில தலைவர்கள் மற்றும் ஆளுநர்களை மாற்ற பாஜக தலைமை முடிவு செய்துள்ளது. இதில் ஆளுநர் பதவிகளை பிடிக்க பாஜக பிரமுகர்கள் பலரும் போட்டி போடுகிறார்கள். இதனை அடுத்து அமித்ஷா தமிழிசை அவர்கள் சந்திப்பின் பின்னணியில் ஆளுநர் பதவி குறித்தும் பேசப்பட்டது. தமிழிசை மீண்டும் ஆளுநர் பதவிக்கு அடிபோடுகிறார் என்றும் செய்திகள் வெளியானது. ஏற்கனவே மிசோரம் ஆளுநராக இருந்த கும்மனம் ராஜசேகரன் கேரள தேர்தலில் போட்டியிடுவதற்காக ஆளுநர் பதவியை ராஜினாமா செய்தார். அதனால் மிசோரம் ஆளுநராக பொன் ராதாகிருஷ்ணனை நியமிக்க பாஜக மேலிடம் முடிவு செய்துள்ளதாகவும் தெரிகிறது. இப்படி பாஜகவின் சீனியர்களுக்கிடையே கடும் போட்டி நிலவி வரும்போது இந்நிலையில்தான் நடிகர் sarath kumar பாஜகவில் இணைய வேண்டுமென்றால் பாஜகவின் மாநில தலைவர் பதவி வேண்டும் என கேட்டுள்ளாராம். ஆனால் இவரது கட்சியிலிருந்து பாஜகவுக்கு தாவிய கரு நாகராஜன் போன்றவர்களும் இன்னும் சிலரும் சரத்குமாரை தலைவராக ஏற்க மாட்டோம் என்று சொல்லிவிட்டனராம். இதனை அடுத்து சரத்குமாரை நீங்கள் தமிழ்நாட்டில் இருப்பவர் இல்லை, தேசிய அளவில் வரக்கூடியவர் என்று சொல்லிதான் பாஜகவிற்குள் வரவழைத்தார்கள். மேலும் விருதுநகர் தொகுதியில் அவரது மனைவி ராதிகாவுக்கு போட்டியிட சீட்டும் கொடுத்தனர். ஆனால் அதில் மண்ணை கவ்வியதால் தற்போது ஆளுநர் பதவி கேட்டு sarath kumar கோரிக்கை வைத்ததாகவும் சொல்லப்படுகிறது. இந்நிலையில்தான் தற்போது உள்ள சூழலில் சீனியர்களுக்கிடையே கடும் போட்டி நிலவுவதால் சரத்குமாருக்கு உடனே எந்த பதவியும் தர முடியாது என்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வரை காத்திருக்க வேண்டும் என பாஜக தலைமை சொல்லிவிட்ட நிலையில் இனி பாஜகவில் பதவி கிடைக்கும் என எதிர்பார்ப்பதை விட திமுகவில் இணைந்து விடலாம் என்ற முடிவுக்கு நடிகர் sarath kumar வந்துவிட்டதாகவும் தகவல் வெளியாகி உள்ளது. Thanks for வாட்சிங்.